முதலாளி சைன் போட்டுக்காரு, கொடுக்க முடியுமா முடியாதா?
வாப்பா தர்றேன்.
அது எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணு இங்க வந்தால சார், இது ரொம்ப அநியாயம். 20 வருஷமா இந்த கம்பெனில உழைச்சிட்டு இருக்கேன்.
நியாயம் அநியாயம் பாக்குற நிலைமையில நாம இருக்கோம்.
பொண்டாட்டி புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்னு வாழ்த்தலையேம்மா. இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான். சரி, இந்த சிறுத்தை குட்டிங்களை கொண்டு போய் உங்க சம்சா கிட்ட கொடுத்து பால் கொடுக்க சொல்லுங்க. அம்மா, நான் மிருகங்களை பிடிச்சி துன்புறுத்துறது இல்ல. உன்னை உன் தாக்கிட்ட சேர்த்து வைக்கிறதா லட்சியம். என்ன யாரும் சொல்லக்கூடாது. பாருங்க, கரெக்ட் ஆர்டர். இன்னிலிருந்து நம்ம கேங்ல நீ ஒரு மெம்பர்.
ஊருக்குள்ள எனக்கு ஒரு பேருண்டு, நாட்டுக்குள்ள எனக்கு ஒரு ஊருண்டு.
பாம்ப போல கொத்திட்டு மீனை போல நழுவ பாக்குறேல்ல.
என்னை பெரிய மனுஷன் ஆக்கிட்டு எங்க பார்த்தாலும் போலீஸ். ஏய், என்ன இதெல்லாம்? என்ன நீ செய்யறது? நான் ரத்தம் கொடுத்த பெரியம்மாவுக்கு அன்னைக்கு நீயும் ரத்தம் கொடுத்த இல்ல? உன் பேர் கூட ராபர்ட் என்னமோ? என்ன பாருங்க சார், அவ்வளவுதானே? இந்த மாதிரி பாம்புங்களை நிறைய பார்த்திருக்கேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே என்ன அப்படிதான் சொல்லுவாங்க. நீ சொன்ன உடனே வேட்டி அவுத்து கொடுக்கல, இப்ப பாரு தண்ணி அம்போன்னு போயிடுச்சு. இந்த உலகத்துல எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், இவங்க மட்டும் இருந்தா போதும் இல்லையாடா?
ஆடு பூங்கொடியே விளையாடு பூங்கொடியே, பாசம் ஒரு தெய்வம் பேசடி கிளியே.
கடூரம் மட்டும் இருக்குன்றது தப்புன்னு நினைக்கிறேன். எவ்வளவு செலவு?
எல்லாம் சேர்த்து 92,000 ரூபாய் ஆகுதுங்க.
உங்க கணவர், I'm sorry, எங்க அப்பாவோட முதல் சம்சாரம் பிள்ளைங்க இவர் ஏமாத்திட்டாங்க. யார் மானே? அது நான் என்ன பண்றது? வேலைக்கு வச்சுக்கிட்டா கொடுக்கணும். இதெல்லாம் எங்கெங்க போய் நிக்குமோ? ஆமா, பணம் கேட்டல, அப்புறம் தரேன்.
தலைவரே love you, தலைவரே எங்கள் ரஜினியே.